வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் சில வாழ்க்கை தத்துவங்களும் அதை மாதிரி அற்புதமான சில கதைகளும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் அதை கேட்டுட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், வெட்டியாய் பேசினால் வேலையை இழப்பாய், அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவமாக பேசினால் அன்பை இழப்பாய், சிந்தித்து பேசினால் சிறப்போடு வாழ்வாய். நம்புங்கள், நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நமக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான். இளமையின் தேவைக்கு 1000 துணை கிடைக்கும், முதுமையின் தேவைக்கு வாழ்க்கை துணை மட்டுமே இருக்கும். இதை நீங்கள் எல்லாரும் சிந்தனையில் வச்சுட்டு வாழ்க்கை துணையை நல்லபடியாக அன்பாக நடத்தணும். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கிறது. இப்படித்தான் வாழ்க்கை இருக்குங்கிறதுக்காக நம்ம பயந்துடக்கூடாது. நாமளும் வாழ்க்கையை எதிர்த்து போராடி நல்லா நேர்மையாக வாழ்ந்து ஜெயிச்சு காட்டணும். மற்றவர்களின் மனதை நோகடித்து விடாமல் பார்த்து பார்த்து வாழ்பவர்கள்தான் அவ்வப்போது மற்றவர்களால் மனம் நோகடிக்கப்படுகிறார்கள். இது என்னவோ வாஸ்தவம் தாங்க. ஆனால் கூட அப்படி நோகடிச்சா நம்ம நெகட்டிவிட்டியை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கணுங்க. ஒரு சின்ன கவிதை ஒன்று நான் படிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம தூங்கும்போது காலையில் எழுந்திருச்சா நமக்கு காப்பி, இல்லாட்டி பால்னு. வாழ்க்கை அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பாருங்களேன், பிறப்பு யார் கொடுத்தது? அடுத்தவர் கொடுத்தது. பெயர் அடுத்தவர் வைத்தது. கல்வி அடுத்தவர் தந்தது. வருமானம் அடுத்தவர் கொடுப்பது. மரியாதை அடுத்தவர் கொடுப்பது, இல்லாட்டா நாம் அடுத்தவருக்கு கொடுப்பது. முதல் மற்றும் கடைசி குளியல் அடுத்தவர் செய்வது. நம்ம பிறந்த போது நம்ம குளிப்பாட்டினது நம்ம தாயாக இருக்கலாம், இறந்த போது குளிப்பாட்டுவது யாரோ ஒருத்தராக இருக்கலாம், இல்லையா? அதே மாதிரி நாம் இறந்த பின் நம்ம சொத்துக்களை எல்லாம் அடுத்தவர் எடுத்துக்கொள்வது. இறுதிச் சடங்கும் நமக்கு நாமளே செய்ய முடியாது, அடுத்தவங்க தான் செய்வாங்க. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். இப்படி எல்லாமே நம் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் துணையோடு இருக்கும்போது எதற்கு நமக்கு ஈகோவும் பிரச்சனையும்? நாம் அன்போடு ஆதரவோடு ஒற்றுமையாக வாழலாமே. அந்த அன்பும் ஆதரவையும் நம்ம அடுத்தவங்களுக்கு காட்டலாமே. நமக்கு எல்லாமே அடுத்தவங்க கொடுத்ததாகத்தான் இருக்குது. நம்ம இறக்குற வரைக்கும் நமக்கு யாராவது ஒருத்தர் தான் ஏதாவது ஒன்று செய்ய போகிறாங்க. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துவிட்டு போங்கள். கடினமான சூழ்நிலைகள் மிகச்சிறந்த ஆற்றல் நிறைந்த நபர்களை உருவாக்குகின்றன. எனவே முழு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இறைவனுக்கு நன்றி சொல்வதை அனுதினமும் மறக்காதீர்கள். ஏனென்றால் நமக்கே தெரியாமல் பல நேரங்களில் நம்மை அவன் ஆபத்தில் இருந்து காப்பாற்றியிருப்பார். அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இறைவனுக்கு மட்டுமில்லை, தினமும் என்ன நடந்தாலும், நல்லதோ கெட்டதோ, நன்மையோ தீமையோ, எது நடந்தாலும் நன்றி நன்றி என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு கதைக்கு போகலாம். ஒரு வைர வியாபாரி ஒருத்தர்னா, அவன் வீட்டில் ஒரு எலி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் ஒரு நல்ல பயங்கரமான ரேட்டு ஜாஸ்தி உள்ள ஒரு வைரக்கல்லை முழுங்கிருச்சு. அந்த வைர வியாபாரிக்கு எப்படியாவது அந்த கல்லை அந்த எலிட்டேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சான். அதனால் அந்த துப்பாக்கியில் ஷூட் பண்ணுற ஒருத்தனை கூப்பிட்டான். கூப்பிட்டு அந்த எப்படியாவது அந்த எலியை சுட்டு எனக்கு அந்த வைரத்தை எடுத்து கொடுத்துருப்பான்னு. ஆனால் அந்த எலி அங்கங்கே ஓடுறதை பார்த்து அது சொந்தக்காரங்க எலியெல்லாம் என்ன பண்ணுச்சு, நண்பர்கள் எலி எல்லாமே வந்து அது கூடயே வந்து மிக்ஸ் பண்ணி ஓட ஆரம்பிச்சுது. ஐயோ இவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல், நம்ம ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த எலி மட்டும் ஒரு இடத்துல போய் தனியாக நின்றுட்டு இருந்தது. அந்த துப்பாக்கி சுடுறவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். கரெக்டாக இந்த எலியை கண்டுபிடிச்சி ஷூட் பண்ணி அந்த வைரத்தை எடுத்து வைர வியாபாரிட்ட கொடுத்துட்டான். உடனே அந்த வைர வியாபாரி கேட்டார், ஏன்பா எப்படிப்பா கரெக்டாக இந்த எலியை கண்டுபிடிச்சான்னு கேட்டார். அப்போ அவன் சொன்னான், இது வைரத்தை சாப்பிட்டதுனால ரொம்ப கெத்தாக இருந்துக்கிட்டு அவர் நண்பர்களோடும் உறவினர்களோடும் சேராமல் தனிச்சு தனிச்சு போச்சு, அதனால் நான் அதை கண்டுபிடிச்சி ஷூட் பண்ணி வைரத்தை எடுத்துட்டேன்னு. இதுதான் இப்போ இந்த வாழ்க்கையில் நாம் எல்லோரும் பண்ணுறது. இப்படித்தான் பல புது பணக்காரர்கள் பணம் வந்ததும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு மற்றவர்களுடன் தன்னை சேர்க்காமல் தூரத்தில் தங்களை வச்சுப்பாங்க. அதுவே அவர்களை கடைசியில் ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். உறவுகளும் இப்படித்தான். இடையில் பணம் வந்துட்டா அவங்க அந்த செல்வத்தை நம்பி இறைவன் கொடுத்த உறவுகளை எல்லாம் அசட்டை செய்து விட்டு ஒதுங்கி விடுறாங்க. அப்புறம் எவ்வளவு ஆயிரம் கோடி பணம் அவர்களிடம் இருந்தாலும் சொந்த பந்தம், நல்ல நட்பு எதுவுமே அவங்களுக்கு நிலைக்காமல் போயிடுது. அவங்கக்கிட்ட கடைசி வர வராமல் போயிடுறது. இதை நாம் மறக்கக்கூடாது. புதுசாக காசு வந்துட்டுதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஆடவும் கூடாது. மற்றவர்களை தவறாக பேசவும் செய்தோம்னா ஆண்டவன் நமக்கு ஆப்படிச்சிடுவான். அதற்கு பிறகு நம்மால் அதிலிருந்து மீள முடியாமல் போயிடும். அதனால் எல்லாத்தையும் எல்லாவற்றிலும் பணம் வரும்போது பணிவும் அன்பும் இருக்கிற மாதிரி நாம் நடந்துக்கணும். அடுத்து இந்த கதைக்கு போகிறோம் பாருங்களேன். ஒருத்தர் உயிரோடு இருக்கிறப்போ அவரை கடத்திட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அவரை கொண்டு போய் எங்கேயாவது வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரர்களை மிரட்டி பணம் கேட்பாங்க. ஆனால் ஒருத்தர் செத்ததுக்கு அப்புறம் அவரை கடத்திட்டு போய் மறைச்சி வச்சுட்டு பணம் கொடுத்தா தான் உடம்பை திரும்பி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதை எங்கேயாவது நம்ம கேட்டதுண்டா? மார்ச் 2, 1978 உலகத்தில் உள்ள பத்திரிகைகள் எல்லாம் மொதல் பக்கத்தில் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருந்தது. அதை படிச்சுட்டு எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்க. அதாவது உலகோட தலை சிறந்த நகைச்சுவை மன்னர், நம்ம எல்லாருக்கும் தெரியும், சார்லி சாப்ளின், அவரோட உடல் புதைக்கப்பட்டிருந்த இடத்துலேருந்து காணாமல் போயிருச்சுங்கிறது தான் அந்த செய்தி.
1977ஆம் ஆண்டு இறுதியில் ஐரோப்பா நாடான சுவிட்சர்லாந்தில் அவர் இறந்து போய் அங்கேயே புதைக்கப்பட்டார். ஒரு சில மாதங்களில் அவர் உடல் புதைக்கப்பட்ட இடத்துலேருந்து காணாமல் போயிருச்சு. உலகம் பூராவும் பரபரப்பு. யார், என்ன என்ன விஷயம்னு ஒருத்தருக்கும் ஒன்றுமே புரியலை. அவர் இறந்த பிறகு அவருடைய உடலை தன் தாய்நாடான இங்கிலாந்தில் தான் புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்பட்டார். ஸோ விருப்பத்துக்கு மாறாக சுவிட்சர்லாந்தில் புதைக்கப்பட்டதுனால அவருடைய ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாமோ, அதனால் அப்படிப்பட்டவங்க யாராவது அவரோட உடலை கடத்திட்டு போயிருப்பாங்களோ, இப்படியெல்லாம் நிறைய சந்தேகம் உருவாச்சு. ஒருவேளை சார்லி சாப்ளின் தீவிரமான ரசிகர்கள் அவரை விட்டு பிரிய மனசு இல்லாமல் தங்கள் கூடவே அவர் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பதப்படுத்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ, இப்படின்னு ஒரு விதமான சந்தேகம். இதுக்கு எல்லாமே மே 17 1978 விட கிடைச்சது. அதாவது இது சம்மந்தமாக 2 பேரை போலீஸ்காரங்க கைது பண்ணாங்க. கிழக்கு ஐரோப்பாவை சேர்ந்த கானவ் மற்றும் வார்தாஸ் அப்படிங்கிறது தான் இந்த 2 பேரும். இவங்க 2 பேர்கிட்டையும் கேட்டாங்க, ஏன்டா அந்த கடத்தலை செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, சார்லி சாப்ளினோட உடலை கடத்தி போய் வச்சுக்கிட்டு நிறைய பணம் கொடுத்தா தான் திருப்பி கொடுப்போம்னு அவங்களோட சொந்தக்காரங்களை நாங்கள் மிரட்டினோம். அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சொந்தக்காரங்கெல்லாம் முடிச்சிட்டு இருந்தாங்க. அதை அவங்க என்ன சொல்லணும்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து ரிசல்ட் வரதுக்குள்ளே எங்கள் 2 பேரையும் நீங்கள் கைது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ்கிட்ட சொன்னாங்க. அதற்கு பிறகு கல்லறை இருந்த இடத்திலிருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தொலைவில் அவருடைய உடல் மீண்டும் புதைக்கப்பட்டதாம். மறுபடியும் சுவிட்சர்லாந்தில் ஜெனிவா ஏரியின் பக்கத்தில் உள்ள ஒரு இடுகாட்டில் மே மாதம் 1978 சார்லி சாப்ளினோட உடல் இரண்டாவது தடவையாக புதைக்கப்பட்டதாம். இப்படி நல்ல கதைகளை கேட்க என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான தத்துவங்கள், கதைகள் இதோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாட்டா, பாய்.